Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. நாளை எல்லா கேள்விகளுக்கும் உனக்கு ஒரு விடை கிடைக்கும். அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளும் உனக்கு திறக்கப்படும். நல்ல பல விஷயங்கள் எல்லாம் நாளை விடியலில் முன்பே நடக்கத் துவங்கும். உன் கவலைகளை எல்லாம் முடிவான இரவாக இந்த இரவு இருக்கும். நாளை விடியலில் உன் மகிழ்ச்சிக்கான துவக்கமாக இருக்கும். இது எப்படி சாத்தியம்? இந்த உறவோடு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நாளை விடியும் முதலே நல் மாற்றங்கள் நடக்க துவங்குமா? இது சாத்தியமா சாயப்பா என்று தானே நீ என்னிடம் கேட்கின்றாய். சொல்கின்றேன் கேள். மனித வாழ்க்கையானது நிரந்தரமற்றது. ஒவ்வொரு 3 மாதத்திலும் ஒவ்வொரு பரிணாமத்தை மனிதன் வெளிப்படுத்தக்கூடும். தற்போதைய மனிதன் மானத்தை அடக்கி ஆள முடியாமல் மனம் போல போக்கில் சென்று தான் இலக்கை விட்டு விலகிச் செல்கிறான். மனித மனமானது பம்பரம் போன்றது, சுழன்று கொண்டே தான் இருக்கும். நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் சாப்பிடாத மனிதன் 30 முதல் 40 நாட்கள் வரை வாழ முடிகிறது. மூச்சுகள் இல்லாமல் கூட 8 நிமிடம் உயிருடன் வாழ முடிகிறது. ஆசை இல்லாமல் ஒரு நிமிடம் மனிதனால் வாழ முடியவில்லையே. ஆம் குழந்தையே, இந்த காலகட்டத்தில் மனிதனின் வாழ்வு முறையானது மிகவும் சிதறிக்கொண்டிருக்கிறது. அதனால் இன்பமும் துன்பமும் என்ற சுழற்சி முறை அதிவேகமாக நகன்று கொண்டிருக்கிறது. இன்று சந்தோஷமாக இருப்பவன் நாளை முதல் துக்கங்களில் ஆழ்கிறான். இன்று இரவு வரை துக்கத்திலே உறங்கிக் கொண்டு இருப்பவன் நாளை விடியலில் சந்தோஷ செய்தியை கேட்டு மகிழ்ச்சியை அடைகிறான். அத்தகைய அதிவேகமாக இந்த உலகம் சுற்றி கொண்டு தான் இருக்கிறது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. துன்பம் மனிதனை மனம் போன போக்கில் போகவிடாமல் ஒரு எல்லைக்குள் அவனை கட்டுப்படுத்தும். ஓரளவிற்கு அவன் நிதானமாக இருக்க வழிவகுக்கும். துன்பத்தின் பாரமானது ஒருவரை எளிதில் நிலைகுலையச் செய்யும். அவற்றை அமைதியாக சிறிது காலம் தாங்க வேண்டும். பிறகு உன் ஆளுமையினால் அவற்றிலிருந்து வெளிப்பட வேண்டும்.
ஒவ்வொரு துன்பங்கள் வரும்பொழுதும் சற்று அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கத்தான் வேண்டும். சரியான கால நேரங்கள் வரும்பொழுதுதான் ஆளுமையும் மன வலிமையும் என்று எல்லாவற்றையும் உபயோகப்படுத்தி அந்த துன்பங்களை உடைத்து வெளிவர வேண்டும். அப்பொழுது அந்த நொடியே உனக்கான விடிவு காலம் வந்துவிடும். உன் நல்ல எண்ணத்திற்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எதற்கும் கவலைப்படாதே. உன் வேண்டுதலில் முக்கியமான ஒன்று நாளையே நிறைவேறிவிடும். எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.